இரண்டாவது வடிவம் சந்தானலட்சுமி. தோற்றம் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவராக, தலையில் பின்னலாக சடைகள் உடையவராக, வெள்ளை தாமரையில் அமர்ந்து தான் இருபுறமும் தீபம் சாமரம் இவைகளுடன் பணிப்பெண்கள் அணிவகுத்து நிற்க ராஜ மரியாதையுடன் அபய கரத்துடன் இரு கரங்களில் நிறைகுடம் ஏந்தியவராக கருணையே வடிவமாக அருள் பாலிப்பவர் இந்த சந்தானலட்சுமி. வழிபடுவதன் பலன்கள். சந்தானம் என்றால் குழந்தை செல்வம் என்று பொருள். ஒரு வம்சம் தழைத்து வளர குழந்தை செல்வம் இன்றியமையாதது. இத்தகைய குழந்தை செல்வத்தை வழங்குபவர் சந்தானலட்சுமி. இவரை வழிபட வாழ்வின் முக்கிய செல்வமான குழந்தை செல்வத்தை வழங்குபவர். அத்துடன் நல்ல குடும்பம், நல்ல உற்றார் உறவினர்கள் ஆகியவரையும் வழங்குவார். மூன்றாவது வடிவம் கஜலட்சுமி. தோற்றம் நான்கு கரங்களுடன் அதில் இரு கைகள் தாமரை மலரை ஏந்த, ஒரு கரம் உன்னதமான அபயமுத்திரை அளிக்க நூற்றி எட்டு இதழ் தாமரை மலரில் வசிப்பவர். வெளுத்த திருமேனி உடையவர். பேரொளி பிழம்பு என விளங்கும் பேரழகு கொண்டவர். பல வகைப்பட்ட அணிகலன்களுடன் தூய ஆடை அணிந்து இரு புறங்களில் சாமரமேந்திய தோழியர் பணிவிடை செய்திட அன்னை அருள்பாலிக்கிறார். இதுவே கஜலட்சுமியின் திருவம்சமாகும். வழிபடுவதன் பலன்கள். கஜலட்சுமியை ராஜலட்சுமி என்றும் அழைக்கலாம். கஜலட்சுமியின் கருணையினாலேயே இந்திரன் கடலுக்கு அடியில் இருந்த இந்திரலோகத்தை திரும்ப பெற்றார். கஜம் என்றால் யானை என்று பொருள். பெரும்பாலான வீடுகளில் நிலைப்படிகளில் இந்த தேவியை காணலாம். இவரை வழிபட ராஜயோகத்தை அருள்வார். உயர்ந்த அரசு பதவி, உயர் அதிகார பதவி ஆகியவற்றை அன்னையை வழிபடுவதால் கிடைக்கும். மேலும் நமக்கு தேவையான வாகனங்களையும் பசு, ஆடு, மாடு போன்ற விலங்குகளை நமக்கு அளிப்பவர். நம் வாழ்க்கை பயணம் எளிதாக இருக்க இந்த தேவியின் அருள் அவசியமாகும். நம் வாழ்விற்கான சகல சௌபாக்கியங்களையும் அருள்பவர்.